தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல இந்த வேத வசனத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பாருங்க. ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழு ஒன்பது. ஆஹ், பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். இதை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளை, தேவ ஜனங்களை, சகோதரன் சகோதரிகளை, நீங்க உங்களை பார்த்து ஆண்டவர் உங்களை உங்களோட பேசுற வார்த்தை, உங்களை விரோதமா எழுப்புறவர்கள், உங்களை துன்பப்படுத்துறவர்கள், உங்களுக்கு நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறவர்கள், உங்களை வந்து தூஷித்து கொண்டிருக்கிறவர்கள், பொல்லாதவர்கள், உங்களுக்கு விரோதமாக எந்த வகையிலெல்லாம் அவர்கள் பொல்லாப்பு செய்து கொண்டிருக்கிறார்களோ, ஆண்டவர் உங்க கூட இருக்கிறதுனால பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள். அருமையான தேவ ஜனங்களை, உங்களை விரோதமா எழுப்புற அந்த பொல்லாத மனிதர்கள், பொல்லாதவர்கள் அறுப்புண்டு இந்த காணாம போயிரு போயிடுவாங்க. ஆனா நீங்க ஆண்டவருக்கு காத்திருக்கிறதுனால, தேவ சமூகத்துல காத்திருக்கிறதுனால, ஆண்டவர் நோக்கி பொறுமையோட நீங்க காத்திருக்கிறதுனால, ஆண்டவர் எனக்கு நன்மை செய்துவார் செய்வார் சொல்லி நீங்க விசுவாசத்தோட இருக்கிறதுனால, நீங்க தேவ பிள்ளைகளாக காட்சி அளிக்கிறதுனால, ஆண்டவர் வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பூமி, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வீடு, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வந்து அந்த வீடு வாசல் எதுவா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைக்க வேண்டியது ஆண்டவர் உங்களுக்கே தருவார். உங்களுக்கு வந்து வசனம் சொல்லப்பட்டிருக்கு, ஆஹ் இந்த கர்த்தரை காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். உங்க பூமி, உங்களோட இடம், உங்களோட வீடு, உங்களுக்கு வேண்டியது ஆண்டவர் உங்களுக்கு தருவார். கண்டிப்பா நீங்க கலங்காதபடி நீங்க ஆண்டவருக்கே காத்திருங்க. என்ன இந்த என்ன வீடு கட்ட விடாதபடி தடுக்கிறார்களா? ஜெப ஆலயங்களை கட்ட விடாதபடி தடுக்கிறார்களா? ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்களுக்கு விரோதமா எழுப்புற அத்தனை பொல்லாதவர்கள் அறுப்புண்டு ஒன்றுமில்லாம போவாங்க. ஆண்டவர் வந்து அவர்களை வந்து சதறடிப்பார். யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். நீங்க ஆண்டவர் ஆண்டவரை காத்திருக்கிறதுனால உங்களை ஆசீர்வதித்து உங்களை சாட்சிகளாக நிறுத்துவார். உங்களுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாத்தையும் ஆண்டவர் கிடைக்க பண்ணுவாரு. நீங்க தைரியமாக இருங்க. நான் உங்களுக்காக அந்த நேரத்துல நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேத வசனத்தை கேட்ட உடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக.
பேர் தொட்டி நீர் ஆசீர்வதிங்கப்பா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உமக்கு காத்திருக்கிறவர்கள் பூமியை சுதந்திரத்துக் கொள்வார்கள் சொல்லியிருக்கிறீர்களப்பா. ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழுப்புற ஆண்டவரே பொல்லாதவர்கள், பொல்லாத மனிதர்கள் ஆண்டவரை யாரா இருந்தா அறுப்புண்டு போவார்கள் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீங்க கிரியை செய்யுங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீர் யுத்தம் பண்ணுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய சுதந்திரங்கள் ஆண்டவரே அப்பா, பூமி, வீடு, வாசல் ஆண்டவரே, கிடைக்க வேண்டிய பொருட்கள், பணங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்குரியது அவர்களுக்கே கிடைக்கும்படி கிரியை செய்யுங்கப்பா. அப்பா உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீர் யுத்தம் பண்ணுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். கிரியை செய்ய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.